இன்றைக்கு கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்கக்கூடிய தலைவர் எங்கள் தலைவர் கிடையாது. கட்சியில் என்ன நடக்குது, இணையதளத்தில் என்ன நடக்குது, இது எல்லாமே தெரிந்து கொண்டு அதை உடனடியாக அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு தலைவராக எங்கள் தலைவர் இருக்கிறார்.
Ayyanathan சொல்கிறாரு, 2 பேரை இப்போ கட்சியில் சேர்க்கிறாரு, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை, என்னால் விஜயை வந்து நான் நேரடியாக சந்தித்து சில விஷயங்களை கன்வே பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் ஒரு தனிப்பட்ட நிகழ்வை வந்து வெளியில வந்து சொல்றது சரியான முறையா? முதல்ல தனிப்பட்ட முறையில் நீங்க பேசுனேன்னு சொல்ற விஷயம் உண்மையா இருந்தா அதை முதல்ல நீங்க வெளில சொல்லலாமா? ஒரு மூத்த பத்திரிகையாளருக்கு இதுதான் அழகா? இந்த மாதிரி எண்ணம் கொண்டவர்களை எப்படி நம்ம கட்சியில வைக்க முடியும்? எப்படி அவர்கள் கேட்கிற இடத்துல அவங்களோட பொசிஷனை நம்ம கொடுக்க முடியும்? எங்களுக்கு தலைவர் யார்? எங்க தலைவர் தளபதி. அவர் என்ன சொல்றாரோ அதுதான் எங்களுக்கு வேத மந்திரமா நாங்கள் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து ஜான் சொல்வதற்கோ இல்ல ஆதவ் சொல்வதற்கோ இல்ல PK சொல்வதற்கோ எந்த விதமான இடமுமே கிடையாது.
தவெக தலைவர் விஜய் எப்போது மக்களோடு மக்களாக வந்து நிற்பார்?
அப்படிதான் பரந்தூருக்கே போக மாட்டாருன்னு சொன்னாங்க. பரந்தூருக்கு போய் நின்னமா இல்லையா? அப்படி நிற்கும் போது நீங்க ஏன் உள்ளே விடல? ஏன் கிராமத்துக்குள்ள எங்களை அலோவ் பண்ண வேண்டியதுதானே? எதுக்கு எங்களை கிராமத்துக்குள்ள அலோவ் பண்ணல? நீங்க மக்களோட மக்களா வந்து நிற்க மாட்டாருன்னு பேசுறீங்க, மக்களோட மக்களை நான் வரனாலும் தடுக்கிறீங்க. அப்போ நாங்கள் என்னதான் பண்ண முடியும்? நாங்கள் சந்திக்கணும் அப்படின்னா ஆனந்த் சார்கிட்ட சொல்லுவோம், சார் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம், நாங்கள் தலைவரை சந்திக்கணும். ஆனால் அதை உடனடியாக தலைவர்கிட்ட கொண்டு போய் தலைவர் எப்போ ஃப்ரீயாக இருக்காரோ அப்போ எங்களை கூட்டிகிட்டு போய் சந்திக்க வச்சவர் ஆனந்த் சார் அவர்கள். எந்த இடத்துலையுமே வந்து சந்திக்க வைக்காம தடுக்கிறது, இது போன்ற அணை போடுவது, அந்த மாதிரி எந்த பழக்கமுமே அவர்கிட்ட கிடையாது. இதை நான் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறேன்.
Prime9 Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம அரங்கிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் இணை செய்தி தொடர்பாளர் ரமேஷ் வந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்ட நாளிலிருந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள், சர்ச்சைகள் இதெல்லாம் இருக்குது. ஒரு இணை செய்தி தொடர்பாளராக இந்த சர்ச்சைகளையும் விமர்சனங்களையும் தமிழக வெற்றிக் கழகம் எப்படி எதிர்கொள்கிறதா நினைக்கிறீங்க?
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சர்ச்சைகள், அதற்கு பிறகு இந்த எதிர்ப்புகள், இது எல்லாமே தெரிஞ்சுதான் அரசியலுக்குள்ள காலடி எடுத்து வச்சோம். ஏன்னா சினிமாவிலிருந்தே பல எதிர்ப்புகளை வந்து சந்தித்து தான் தலைவர்கள் வந்து ஒவ்வொரு படத்தையும் ரிலீஸ் பண்ணுறதாகட்டும், அதற்கான பிரச்சனைகளாகட்டும், ஒவ்வொன்றையும் தாண்டி தான் வந்திருக்கோம். அவரோட நாங்கள் அதை பயணிச்சிருக்கோம். ஒரு அரசியல் கட்சியாக அது மாறும்பொழுது, ஏன்னா சினிமாவில் ஒரு அரசியல் கருத்து பேசுவதற்கே அவ்வளோ எதிர்ப்பு வரும்னா அரசியல் கட்சியாக மாறும்பொழுது எந்த அளவுக்கு எதிர்ப்பு வரும்ன்றது அன்றைக்கே நாங்கள் ஒரு கணிப்பில் தான் இருந்தோம். இன்றைக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எங்ககிட்ட என்னன்னா மக்கள்கிட்ட நாங்கள் நேர்மையாக இருக்கோம். ப்ராக்டிக்கலாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் போல இதை செய்வோம், இல்லை அந்த நாங்கள் வந்து வானத்தை பிடிப்போம் அப்படிலாம் கதை சொல்லாமல் ப்ராக்டிக்கலாக நாங்கள் என்ன பண்ண போகிறோன்றதை சொல்லும்போது மக்கள் அதை வரவேற்கிறாங்க. அந்த மக்கள் பலம் தான் நாங்கள் வச்சிருக்க மிகப்பெரிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த அத்தனை எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் இதெல்லாம் கடந்து நாங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கோம்.
இப்போ சினிமாவில் அரசியல் பேசுகிறது, சினிமாவில் கருத்து சொல்கிறதுங்கிறது வேற. ரசிகர்களுக்கு நிறைய பேர் நிறைய கதாநாயகர்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் களத்துக்கு வரும்போது அங்கே நிலைமை வேறாக இருக்கும். இந்த வித்தியாசம் நீங்கள் வந்து பெரும்பாலும் தவெக தலைவர் விஜயின் தொண்டர்களாக அவரது ரசிகர்களே இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது கள யதார்த்தம் அவங்களுக்கு ஏதாவது புதுசாக கற்றுக் கொடுத்துருக்குதா?
கலை யதார்த்தம்னு நீங்கள் சொல்லும்பொழுது சினிமாவில் படத்தில் மட்டும் வசனம் பேசுறது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. படத்தை தாண்டி வெளியில் வந்து அரசியல் கருத்துக்களை பேசியிருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் நம்முடைய தலைவர் அவர்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிமானிட்டைசேஷன் நடக்கிறப்போ முதல் முதல்ல வெளியில வந்து இது மக்களை பாதிக்கும்னு குரல் கொடுத்த ஒரே தமிழ் நடிகர் தலைவர் அவர்கள் தான். அதே போல் தன்னுடைய ஒவ்வொரு சினிமா மேடைகள்லையுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து நானும் வந்து எனக்கு படத்துக்கு அவார்டு வாங்கினா இல்லை படத்தை பற்றி பேசினேன்னு போகாமல் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்ணார். இது ஒரு பக்கம் இருக்கும். சினிமா நடிகராக இருக்கும்பொழுதே பல அரசியல் கருத்துக்களை சினிமாவிலும் சரி சினிமாவுக்கு வெளியிலும் சரி அவர் பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மக்கள் இயக்கம் என்றைக்கு 2009 வந்து ரசிகர் மன்றத்திலிருந்து மக்கள் இயக்கமாக மாற்றப்பட்டுச்சோ அப்போத்திலிருந்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தோழர்களாக தோள் கொடுத்து தலைவர் அவர்களும் சரி நாங்களும் சரி நின்றுட்டு இருக்கோம். நீங்கள் பல்வேறு நலப்பணிகளை நம்ம செஞ்சுருக்கோம். லிஸ்ட் அவுட் பண்ணால் பண்ணிக்கிட்டே போகலாம். இன்றைக்கு வந்து விலையில்லா விருந்தகங்களாகட்டும், கண்தான செயலியாகட்டும், ரத்ததான செயலிகளாகட்டும், வாரந்தோறும் ரொட்டிப்பால் முட்டை திட்டம்னு ஊட்டச்சத்து உணவுகள் கொடுக்கறதா இருக்கட்டும், இரவு நேர பயிலகங்களாகட்டும், இப்படி கன்சிஸ்டண்ட்டாக மக்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து களத்தில் நின்று செயலாற்றக்கூடிய ஒரு இயக்கமாக தான் நாங்கள் செயல்பட்டு வந்தோம். அதனால அதே இயக்கம் இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சியாக மாறுகிறது. அந்த கட்டமைப்பு ஒரு அரசியல் கட்சி கட்டமைப்பாக மாற்றம். மக்கள் பணி எங்களுக்கு புதுசு கிடையாது. ஏன்னா நாங்கள் பல்லாண்டு காலமாக மக்கள் பணி செஞ்சுக்கிட்டு வரோம். அதோட சில அரசியல் பணிகளையும் சேர்த்து செய்யக்கூடிய வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதற்கான பயிலகங்கள் நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. தலைவர் அவர்கள் வந்து ஒவ்வொரு மீட்டிங்லையுமே நம்ம எதை நோக்கி போகிறோம், நம்மளுடைய அப்ரோச் எப்படி இருக்கணும் அப்படின்றத எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சியாகவும் நாங்கள் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதை வந்து மிக சிறப்பாக தோழர்கள் கையாண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இப்போ இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி வருது. பொதுவாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம், தவெக தலைவர் விஜயை நிர்வாகிகள் நேரடியாக சந்திக்கிறது வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குது. அவருக்கு அந்த வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. ஆனந்த் தான் எப்போவுமே பொதுச் செயலாளர், அவர் தான் முன்னிலையில் நிற்கிறார் அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கடந்த ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக, மக்கள் இயக்கத்தினுடைய பொறுப்பாளராக அவர் நியமித்து இந்த மக்கள் இயக்கத்தினுடைய பணிகளை எல்லாமே அவருடைய தலைமையில தான் வந்து தலைவர் அவர்கள் செஞ்சுக்கிட்டு வராரு. தலைவர் என்ன விதமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாரோ அது எல்லாமே வந்து திரு ஆனந்த் அவர்கள் மூலியமாக தான் மக்கள் இயக்கத்துக்கு வரும். நாங்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சினிமா ஷூட்டிங் இருக்க காலகட்டத்தில் நீங்கள் சொல்கிறது போல் தலைவர் அவர்களை பார்க்கறது கொஞ்சம் கடினம். ஏன்னா சினிமா டைமிங் அவருக்கு இருக்குது, ஷூட்டிங் இருக்கும், அவருடைய டைமிங்கே வந்து ட்ராவலில் இருப்பார். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்பொழுது நாங்கள் சந்திக்கணும் அப்படின்னா ஆனந்த் சார்கிட்ட சொல்லுவோம், சார் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம், நாங்கள் தலைவரை சந்திக்கணும். ஆனால் அதை உடனடியாக தலைவர்கிட்ட கொண்டு போய் தலைவர் எப்போ ஃப்ரீயாக இருக்காரோ அப்போ எங்களை கூட்டிகிட்டு போய் சந்திக்க வச்சவர் ஆனந்த் சார் அவர்கள். எந்த இடத்துலையுமே வந்து சந்திக்க வைக்காமல் தடுக்கிறது, இது போன்ற அணை போடுவது, அந்த மாதிரி எந்த பழக்கமுமே அவர்கிட்ட கிடையாது. இதை நான் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறேன். அப்ரோச்சபிளாக இல்லை அப்படின்றதையும் நான் ஏற்க மாட்டேன். ஏன்னா இன்றைக்கு வந்து கட்சி ஆரம்பித்த பிறகு கூட இந்த ஓராண்டு காலத்தில் எத்தனையோ இன்டர்னல் மீட்டிங்ஸ் நடந்திருக்கு. பல மீட்டிங்கில் நாங்கள் கலந்துருக்கோம். தளபதி அவர்கள் கூட பேசியிருக்கோம். தளபதி எங்களுக்கு ஆலோசனை சொல்லியிருக்கிறாரு. அதே போல் நாங்கள் மீடியாக்கள் பேசுறதை பார்த்துட்டு எந்தெந்த விஷயங்கள் சரியாக பேசுகிறோம், எதெல்லாம் மாற்றிக்கணும்னு எங்களுக்கு நேரடியாக தொடர்பு கொண்ட தலைவர் அவர்கள் பேசுகிறாரு. இது எல்லாத்தையுமே ஒரு ப்ரூஃபோடு நாங்கள் வெளியில் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இதை வைத்துக்கொண்டு அரசியல் செயல்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
ஸோ நிர்வாகிகள் கூட அவர் தொடர்பில் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறார்.
அது வந்து எங்களுக்கு தேவை கிடையாது. மிக சரியாக தொடர்பில் இருக்கிறாரு. எல்லாருமே தலைவர் அவர்களை பார்க்க முடியும். தலைவர் அவர்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கு கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்கக்கூடிய தலைவர் எங்கள் தலைவர் கிடையாது. கட்சியில் என்ன நடக்குது, இணையதளத்தில் என்ன நடக்குது, இது எல்லாமே தெரிந்து கொண்டு அதை உடனடியாக அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு தலைவராக எங்கள் தலைவர் இருக்கிறார்.
ஆனால் சமீபத்தில் வெளியான ஒரு ஆடியோ, அவருக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னு அரசியல் வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய ஒருத்தர் பேசின ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சுது.
ம் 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 ம்
இப்போ அந்த இதில் பேசக்கூடியவங்க கூட அவருக்கு தெரிய மாட்டேங்குது, ஆனந்த் வந்து இடையில வந்துடுறாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை தானே பதிவு பண்ணியிருந்தாங்க.
சரி, முதல்ல அந்த ஆடியோ வந்து திரு ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுடையது தான் அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஜான் ஆரோக்கியசாமி எந்த
அவருடைய வாய்ஸை இவங்க கேட்டிருப்பாங்களா? இல்லை அவரை நேரில் பார்த்துருப்பாங்களா? இல்லை அவர்கிட்ட இவங்க பழகி இருக்கிறாங்களா? அப்போ அது அவர் தான் பேசினாருன்ற முடிவுக்கு முதல்ல நம்ம எப்படி வரோம்? நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், இன்றைக்கு ஏஐ மூலியமாக இறந்த மியூசிக் வாய்ஸை வச்சுக்கிட்டு மியூசிக் டைரக்டர்ஸோடைய பாடல்கள்லாம் வெளியில் வருது, பாடகர்களுடைய பாடல்கள் வெளியில் வருது, திரைப்படங்கள்லேயே நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஏன் இன்றைக்கு அரசியல் கட்சி மேடையிலேயே கூட இறந்த தலைவர்களை வந்து சேர் போட்டு அமர வச்சு அவங்க வாய்ஸ்லேயே பேச வைக்கக்கூடிய ஏஐ டெக்னாலஜிலாம் இன்னைக்கு இருக்கு. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு உங்களுடைய வாய்ஸ்ல ஒரு சின்ன பிட்டு கிடச்சுன்னா நீங்க என்ன வேணா பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அதை தயாரிக்கக்கூடிய அளவுக்கு நீ ஏஐ இருக்கு. அதை ஒத்துக்கிறீங்களா?
ஆனால் ஒரு மறுப்பு அறிக்கை எதுவுமே தாவேக்கால
ஏன் மறுக்கணும்? நான் என்ன சொல்றேன், விமர்சனங்களுக்கு நம்ம பதில் சொல்லலாம், அவதூறுகளுக்கும் பொய் புரட்டுகளுக்கு நாங்கள் ஏன் மறுப்பு தெரிவிக்கணும்?
இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க,
இன்னொன்று சொல்றேன், ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுடைய ஆடியோவா இருக்கட்டும், இல்லை வேற ஒரு வியூக வகுப்பாளரோட ஆடியோவா இருக்கட்டும், எந்த ஆடியோ வேணா வெளியில வந்துட்டு போட்டாங்க. எங்களுக்கு தலைவர் யார்? எங்க தலைவர் தளபதி. அவர் என்ன சொல்றாரோ அதுதான் எங்களுக்கு வேத மந்திரமா நாங்கள் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கோம். அவர் என்ன சொல்றாரோ அதுதான் எங்களுடைய செயல்பாடு. அவர் எடுக்கிற முடிவு தான் எங்களுடைய முடிவு. இதுல வந்து ஜான் சொல்வதற்கோ இல்ல ஆதவ் சொல்வதற்கோ இல்ல PK சொல்வதற்கோ எந்த விதமான இடமுமே கிடையாது. எங்கள் தலைவர் என்ன சொல்றாரோ அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ண போறோம். எங்கள் தலைவர் மிக தெளிவாக இருக்கும்.
தொண்டர்கள் தெளிவாக இருக்கீங்க.
எங்கள் தலைவர் எங்களை வழி நடத்துறாரு, நேரடியாக வழி நடத்துறாரு, நாங்கள் அந்த வழியில் நடக்கிறோம். இந்த மாதிரி ஆடியோ வெட்டுறது, ஒட்டிங் பண்ணுறது, வீடியோ வேலை செய்யறது, ஃபோட்டோ ஷூட் வேலை நடக்கிறது, இதெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு கைவந்த கலை. ஏன்னா அதை வைத்து தான் அவர்கள் ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். மக்கள் பணியின் மூலமாக ஆட்சியை தக்க வைக்கல, இந்த வேலைகள் மூலியமாக தான் ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த ஆடியோலாம் வந்து இவர்கள் உட்கார்ந்து இதெல்லாம் வந்து ரூம் போட்டு யோசிச்சு இப்படி ஒரு ஆடியோவை கொண்டு வந்து இதனால ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சாங்க பார்த்தீங்களா? அவங்க நினைச்சாங்க பரிதாபமா இருக்கு.
2026 தேர்தல் வந்து உங்களுடைய டார்கெட் அப்படிங்கிறது வெளிப்படையாக சொல்லியாச்சு. இதற்கு முன்னாடி இது போல ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தோடு அரசியல் களம் கண்டவர்கள் எல்லாமே மக்களோட மக்களாக இருந்திருக்காங்க. அதை யாராலையும் மறுக்க முடியாது. எம்ஜிஆர்லேருந்து ஜெயலலிதா, கருணாநிதி, இப்படி மிகப்பெரிய தலைவர்கள்லாம் மக்களோட மக்களாக நிறைய காலத்தை செலவிட்டு அதன் பிறகு அரசியலுக்குள்ள. ஆனால் 2026க்கு இன்னும் அதிக நாட்கள் இல்லை. தவெக தலைவர் விஜய் எப்போது மக்களோடு மக்களாக வந்து நிற்பார்?
ஆல்ரெடி அவர் மக்களோட மக்களாக செல்ல ஆரம்பிச்சிட்டாரு. பரந்தூருக்கு சென்றிருக்கிறாரு, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சிருக்கிறாரு, தன்னுடைய தோழர்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு, பாதிக்கப்பட்ட மக்களோட அவ்வப்போது பேசி கொண்டு இருக்கிறாரு, அவர்களுடைய குறைகளை கேட்டுக்கிட்டு இருக்காரு. எல்லாமே அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி துவங்கிய பிறகு ஒரு அரசியல் தலைவராக துவங்கிட்டார். அதற்கு முன்பாக மக்கள் இயக்கமாக இருக்கும்போது அவருடைய பணிகளை அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இந்த தலைவராக மாறிய பிறகு அந்த பணிகளை அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம எல்லா இடத்துலையும் கோட் பண்ணுறது ஒன்று தான், தெளிவாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போதே நம்ம சொல்லிட்டோம், ஒரு திரைப்படத்துடைய பணிகள் இருக்குது, அதையும் முடிக்கணும், அதே சமயத்தில் கட்டமைப்பு பணிகளையும் முடிக்கணும், மக்கள் பிரச்சனைகளையும் நான் பேசணும், இது எல்லாத்தையும் பண்ணும்போது தோழர்களையும் நான் அரசியல் மயப்படுத்தணும். இத்தனை வேலைகள் ஒன்றுக்கு ஒன்று டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் செய்யணும். அதற்கு இந்த கால அவகாசத்தை நான் பயன்படுத்திக்கிறேன். பயன்படுத்திட்டு என்னுடைய இந்த சினிமா வேலைகள் முடிந்த உடனே 24 மணி நேரமும் நான் உங்களோட தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டு தான் அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது அவர் வெளிப்படையாக அறிவிச்சிட்டு வரும்போது இந்த கேள்வியில் அர்த்தமே கிடையாது.
காலம் குறைவாக இருக்குதுல்ல.
மக்கள்கிட்ட அப்படியுமே அவர் மக்களை சந்திச்சுட்டு தான் இருக்காரு. இந்த அடுத்து வரக்கூடிய ஓராண்டுகளில் நீங்க பாருங்க, மிகப்பெரிய அரசியல் கட்சிகள் கூட ஏற்படுத்தாத ஒரு தாக்கத்தை மக்கள் மத்தியில் எங்கள் தலைவர் ஏற்படுத்துவார். ஏன்னா அந்த அளவுக்கு திட்டங்கள் இருக்கு. மக்களை சந்திக்க போறோம், மக்களுடைய குறைகளை கேட்க போறோம், மக்களுக்காக தோள் கொடுத்து நிற்க போறோம். இந்த ஓராண்டு காலம் அடுத்து வரக்கூடிய காலத்தில் நீங்க பாருங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய அரசியல் கட்சிகளை அதிரக்கூடிய வகையில் எங்களுடைய தலைவருடைய செயல்பாடுகள் இருக்கும்.
விஜய் எங்கே சென்றாலும் மக்கள் கூட்டம் கூடுது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு நிவாரண பணியை கூட அவர் களத்துக்கு போகாமல் வீட்டில் உட்காந்து செஞ்சது ஒரு பெரிய சர்ச்சை ஆச்சுது. இப்போ அந்த இடங்கள்ல அவர் சிறிது கவனத்தை செலுத்தி இருக்கலாமோ, ஒரு களத்தில் வந்து ஒரு தலைவராக அதில் கவனம் செலுத்தி இருக்கலாமோ அப்படின்னு தொண்டர்கள் நினைக்கிறாங்களா?
இல்லை, நீங்கள் ஒரு புதுமையான அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்றது தான் நம்முடைய எண்ணம். நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் இந்த ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், இதற்கு முன்னாடி ஆண்ட கட்சிகளாக கூட இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், இல்லை மற்ற பகுதிகளில் வெள்ளம் வரும்போது இருக்கட்டும், பல்லாண்டு காலமாக தலைவர்கள் செஞ்சது ஒரே விஷயம்தான், வேட்டியை மறிச்சுக்கிட்டு வெள்ளத்தில் போய் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, அதை அடுத்த நாள் காலையில் நியூஸ் பேப்பரில் வெளியிடுறது. இதை தவிர வேறு என்ன நடந்திருக்கு? வெள்ளத்தை தடுத்துட்டாங்களா? இல்லை அந்த வெள்ளம் எதனால் வருகிறதுன்னு ஆய்வறிக்கை ரெடி பண்ணியிருக்காங்களா? இல்லை அது தொடர்பான ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்களா? நீர்நிலைகள் சுருக்கப்படுவது தான் வெள்ளம் ஏற்படுவதற்கு காரணம்னு பல ஆய்வறிக்கைகள் இருக்குது. அதற்கான நடவடிக்கைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ஆனால் நேரில் போனால் இல்லை, ஒரு தலைவராக நேரில் போகிறப்ப களத்தில் உள்ள நிலவரம் தெரியும் இல்லையா?
சொல்கிறேன், நான் சொல்கிறேன், அதுக்கு தான் வரேன். இப்போ இந்த ஃபோட்டோ ஷூட் அரசியல் அப்படின்றத மாற்றி நம்ம நேரில் களத்தில் போகணும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் நீங்கள் எங்களுடைய தலைவருடைய கிரைட்டீரியாவில் ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சினிமா உச்சபட்ச நடிகராக இருந்து அரசியலுக்கு வருகிறார். ஸோ இவர்கள் எல்லாமே வந்து ஒரு பல்லாண்டு காலமாக ஒரு அரசியல் கட்சி தலைவராக சென்று மக்களிடம் பரிச்சயம் ஆயிட்டாங்க. அந்த அவங்களோட அந்த போயிட்டு வர ஃப்ரீடம் வந்து அவர்களுக்கு வந்து ஆல்ரெடி இருக்கு.
விஜய் பரிச்சயம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது.
பரிச்சயம் இல்லைன்னு நான் சொல்லல, அந்த போயிட்டு மக்கள் மத்தியில் சென்று வருவது வந்து அவங்களுக்கு பரிச்சயம் ஆயிடுச்சு மற்ற தலைவர்களுக்கு. எங்களுடைய தலைவர் ஒரு சினிமா உச்சபட்ச நடிகராக இருந்து இன்றைக்கு மக்கள் மத்தியில் செல்லும் பொழுது 1000 பேர் இன்னைக்கு அந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த 1000 பேர் பாதிக்கப்பட்ட இடத்துல அவர் அங்கே பார்க்க போகும்போது 1,00,000 பேர் அவரை பார்க்கறதுக்கு கூடி நிற்கும். அப்படி நிற்கும் போது என்ன நடக்கும்? அந்த 1000 பேர் சந்திக்கிற நோக்கம் வந்து அந்த இடத்துல கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா 1000 பேரை நம்ம வந்து கஷ்டப்படுத்தி இந்த 1,00,000 பேர் உள்ள வந்து நின்றுட்டாங்கன்னா அந்த 1000 பேரை நமக்கு இன்னும் கஷ்டம் கொடுக்குற மாதிரி ஆயிடுமே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் அவர்களை வந்து அழைத்து வந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சார். இன்னொன்று, அங்கே போனீங்கன்னா இவ்வளோ பெரிய கூட்டத்தில் அவங்க கிட்ட பேசுறதே ஒரு சிரமமான விஷயமா இருக்கும்.
ஆனால் அனிதாவின் இல்லத்துக்கு போகும்போது அவர் உச்சபட்ச நடிகர் தான். அவர் அதையும் மீறி அங்கே போய்
அனிதாவின் இல்லத்திற்கு போகும்போது நீங்கள் நல்லா கவனிக்கணும். அனிதாவின் இல்லத்துக்கு போகும்போது கூட இரவு நேரத்தில் அவர் வந்து முகமுடி அணிந்து கொண்டு யாரும் நம்மளை பார்த்துடக்கூடாது, ஒரு கூட்டம் கூடிடக்கூடாது, நம்ம பாதிக்கப்பட்டவங்களோட வீட்டுக்கு போகிறோம்னு அந்த கான்சியஸோட தான் அவர் போனார். அந்த கான்சியஸ் அவர் இன்னைக்கு மட்டும் இல்லை, அன்னைக்கே இருக்கு. அதை நீங்களே நீங்கள் சொல்லிட்டீங்க. அந்த கான்சியஸ் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து மிக தெளிவாக திட்டமிட்டிருக்கார், நம்மால மக்கள் எந்த இடத்துலையும் பாதிக்கப்படக்கூடாது. இன்னொன்று வந்து அரசாங்கம் செய்யக்கூடிய பணிகள்லையும் நம்ம எந்த விதமான டிஸ்டர்பன்ஸையும் பண்ணிடக்கூடாதுன்றதுல ஒரு கான்சியஸான ஆள். நீங்கள் அவருடைய மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்தோம் கவுத்துன்னு அடுத்த நாளே போயிட்டு அரசியலுக்கு போய் நிற்கக்கூடிய ஆட்கள் அவர் கிடையாது. ஏன்னா ஒரு அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு மழை வெள்ளம் நடந்துருச்சு. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு அரசாங்கம் அவர்களுடைய பணிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கு. அவர்கள் துரிதமாக போர்க்கால அடிப்படையில் அதை சரி செய்ய வேண்டிய வேலை இருக்கு. அந்த இடத்துல போய் இவர் நின்னார்னா கூட்டத்தினால அந்த பணிகள் பாதிக்கப்படும். அப்போ அதெல்லாம் பார்த்து தான் இந்த பாதிப்புகள் எதுவுமே வராத அளவுக்கு தான் அவருடைய திட்டமிடல் எல்லாமே இருக்கும். இதுதான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து விமர்சனம் செய்யக்கூடிய வேலையே இல்லை. நீங்கள் அந்த 1000 மக்களை போய் நீங்கள் கேமரா எடுத்துட்டு போய் வீடியோ எடுத்து கேட்டு பாருங்க, அத்தனை பேரும் சொல்லுவாங்க அவர் எங்களை அழைச்சாரு, எங்களுடைய குறைகளை கேட்டாரு, அதுக்கு என்னென்ன செய்யணுன்றதை விசாரிச்சாரு, எங்களுக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களையும் செஞ்சு கொடுத்தாரு, எங்களுக்கு தேவையான பொருட்களை கொடுத்தாருன்னு அவங்க சந்தோஷமா சொல்லுவாங்க.
அந்த மகிழ்ச்சி தான் அவுட்புட்டை தவிர்த்து அங்கே போய் நிற்கிறோமா இல்லை அவங்க வராங்களான்றது ரெண்டாவது பட்சம். போகணும், ஆனால் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு தான் அவரை வர சொல்கிறோமே தவிர்த்து போக முடியாமலாம் கிடையாது. நாங்கள் போக தான் போகிறோம். அப்படி தான் பரந்தூருக்கே போக மாட்டாருன்னு சொன்னாங்க. பரந்தூருக்கு போய் நின்னமா இல்லையா? அப்படி நிற்கும் போது நீங்கள் ஏன் உள்ளே விடலை? ஏன் கிராமத்துக்குள்ளே எங்களை அலோவ் பண்ண வேண்டியதுதானே? எதுக்கு எங்களை கிராமத்துக்குள்ளே அலோவ் பண்ணலை? ஏன் எங்களை வெளியே நிற்க வச்சிங்க? நாங்கள் கிராமத்துக்குள்ளே மக்களோட மக்களை தானே போய் நின்று இருப்போம். அப்படி நிற்க வேண்டியவரை தடுத்ததுனால தானே கேரவனில் நின்று பேச வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் ஆளாகிறோம். நீங்கள் மக்களோட மக்களாக வந்து நிற்க மாட்டாருன்னு பேசுறீங்க, மக்களோட மக்களை நான் வரனாலும் தடுக்கிறீங்க. அப்போ நாங்கள் என்ன தான் பண்ண முடியும்? அப்போ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மக்கள் பாதிக்காத வகையில் தான் எங்களோட செயல்பாடுகளை நாங்கள் எடுத்து செல்ல முடியும்.
இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியை பார்க்குறப்ப ayyanathan சொல்கிறாரு, விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் அரசியல் அவங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும் அப்படிங்கிற புரிதல் இல்லாமல் தான் போனேன். ஆனால் நான் பேசுகிறப்ப அவங்க மிகுந்த அரசியல் புரிதலோடு இருக்காங்க, அவங்க களம் காண தயாராக இருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய பாராட்டு பத்திரம் சொல்கிறார். விஜய் ரசிகர்கள் அந்த அளவுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் அதை தொடர்ந்து அவர் அடுத்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, 2 பேரை இப்போ கட்சியில் சேர்க்கிறாரு, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை, என்னால் விஜயை வந்து நான் நேரடியாக சந்தித்து சில விஷயங்களை கன்வே பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இதை எப்படி பார்க்க?
இல்லை, ரெண்டு பேரை உள்ளே கொண்டு வந்தார், தலைவர் சேர்க்கிறாரு அப்படின்னா அது அவருடைய முடிவு.
ம் ம்
கட்சியினுடைய தலைவர் வந்து எங்கள் தளபதி அவர்கள். யாரை சேர்க்கணும், யாரை சேர்க்கக்கூடாது, யாருக்கு பதவி கொடுக்கணும், யாரை எந்த இடத்துல வைக்கணும்னு முடிவு பண்ணக்கூடிய நிலையில இருக்கிறது எங்கள் தலைவர். இவருக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா அதை வந்து நம்ம கன்சிடர் அது எப்படி எடுத்துருக்குன்னு தெரியல எனக்கு.
இல்லை, அவர் வந்து அதை சேர்க்கறத விட அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறாரு. சில அறிக்கைகள் அந்த அறிக்கைகள் சரியான நேரத்துக்கு வெளியாகி இருக்கணும், நான் அறிக்கைகள் தயார் செய்து கொடுத்தேன்.
ம் ம்
ஆனால் ஜான் ஆரோக்கியசாமிங்கிற பேரையும் அவர் அங்கே பயன்படுத்துகிறார் அந்த பேட்டியில்.
ம் சரி.
ஆனால் அந்த அறிக்கை வந்து ரிலீஸ் ஆகலை. இதனால் விஜய்க்கு எப்படி வந்து மக்கள் மத்தியில் அந்த அறிக்கைகள் சரியான நேரத்தில் போனால் ஒரு அரசியல் எதிர்காலம் உருவாகும் அப்படிங்கிறத கணிச்சு கொடுக்குறோம், ஆனால் அதை செய்ய மாட்டேன்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
இன்றைக்கு 1000 அரசியல் அறிஞர்கள், அவர் சொல்வது போல 1000 புத்திஜீவிகள் வந்து எங்கள் தலைவருக்காக வேலை செய்ய தயாராக தான் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் யாரை அடாப்ட் பண்ணுறோன்றது எங்கள் தலைவரோட முடிவு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு அவர் வந்து கிட்டத்தட்ட அரசியல் பயிலரங்குகள் நடத்தும் போது எங்களுக்காக வந்து அவர் பேசினார். அதற்கு பிறகு ஒரு ஓராண்டு காலமாக எல்லா இடத்துலையும் எங்களுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காரு, நாங்கள் மறுக்கலை. ஆனால் இன்றைக்கு அவர் வந்து நான் வந்து தலைவரை சந்தித்தேன், இத்தனை நிமிடங்கள் பேசினேன், அவர் இதெல்லாம் என்கிட்ட சொன்னாருன்னு வெளிப்படையாக பேசுகிறாரு. முதல்ல ஒரு அரசியல் விமர்சகராகவோ இல்லை வந்து ஒரு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் ஒரு தனிப்பட்ட நிகழ்வை வந்து வெளியில வந்து சொல்றது சரியான முறையா? முதல்ல எந்த மூத்த பத்திரிகையாளராவது இதை ஏற்றுப்பாங்களா? ஒரு கான்ஃபிடென்ஷியலா தலைவர் அவர்கள் உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசுறாருன்னு வச்சுப்போம். ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, அவர் தலைவரை பார்த்தாரா இல்லையான்றதுலேயே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
இல்லை, ஜனவரி 2ஆம் தேதி சந்திச்சதை சொல்கிறாரு.
இல்லை, அவர் சொல்றாரு ஜனவரி 2 நான் பார்த்தேன், இத்தனை நிமிஷங்கள் பேசுனேங்கிறாரு. முதல்ல அதெல்லாம் உண்மையான்றதுலேயே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அதை வந்து அவர் தான் ஆதாரத்தோட ப்ரூவ் பண்ண முடியுமே தவிர்த்து எனக்கு அந்த சந்தேகம் இருக்கு. ஒருவேளை அவர் அப்படி பேசியிருந்தால் கூட தலைவர் அவர்கள் உங்ககிட்ட கான்பிடென்ஷியலா பேசின ஒரு விஷயத்தை வந்து நீங்க பொதுவெளியில வைக்கிறீங்கன்னா, உங்களை நம்பி நாளைக்கு கட்சியில வந்து ஆலோசனை கேட்டு உங்களை ஒரு பொறுப்புல உட்கார வச்சு அவர் பண்ணியிருந்தாருன்னா நீங்க என்னென்ன வேலைகள் செய்திருப்பீங்க? அப்ப எங்க தலைவர் எடுத்த முடிவு சரியா தானே இருக்கு. நீங்க வந்து உங்களுக்கு ஒரு பதவி கொடுக்கல அப்படின்னு உடனே வெளியில வந்து தலைவர் பேசினதே நீங்க இப்படி சொல்லிட்டு போறீங்க. நாளைக்கு பதவி கொடுத்திருந்து நாளைக்கு வேற ஒரு இடத்துல நீங்க ஏதோ ஒரு மனஸ்தாபத்துல வெளியில வரீங்க அப்படின்னா எத்தனை விஷயங்களை நீங்க இந்த மாதிரி வெளியில பேசுவீங்க? அப்ப எங்க தலைவர் எடுத்த முடிவு சரியா? எங்க தலைவர் செலக்ட் பண்ண ஆட்கள் சரியா?
ஆனால் அவர் உங்கள் தலைவரை குற்றம் சாட்டவே இல்லை அந்த பேட்டியில் ஒரு இடத்துல கூட.
இல்ல, குற்றம் சாட்டுறது சாட்டாதுன்றது ரெண்டாவது விஷயம். ஒரு தனிப்பட்ட முறையில் நீங்க பேசுனேன்னு சொல்ற விஷயம் உண்மையா இருந்தா அதை முதல்ல நீங்க வெளில சொல்லலாமா? ஒரு மூத்த பத்திரிகையாளருக்கு இதுதான் அழகா? பத்திரிகை உலகம் இப்படிதான் இருக்குதா அப்படின்ற கேள்வி நமக்கு வருது இல்ல? அப்ப இதுவே ஒரு தவறுன்றப்போ இந்த மாதிரி எண்ணம் கொண்டவர்களை எப்படி நம்ம கட்சியில வைக்க முடியும்? எப்படி அவர்கள் கேட்கிற இடத்துல அவங்களோட பொசிஷனை நம்ம கொடுக்க முடியும்? உண்மையிலேயே அவருக்கு அதுதான் கோபம். அவர் வந்து எதிர்பார்த்த பதவியோ இல்லை ஒரு பொறுப்போ அவர் கிடைக்கலன்ற விரக்தியில வந்து அவர் வெளியில பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட நபர்கள் எங்க கட்சிக்கு தேவை கிடையாது. இப்படிப்பட்டவர்கள் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். நாங்கள் தான் சொல்றோமே, நீங்க சொல்ற ஜான் ஆரோக்கியசாமியா இருக்கட்டும், இல்லை வந்து இன்றைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரிங்க, எங்களுக்கு வந்து அவர்களை பற்றி தான் கவலையே கிடையாதுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க தலைவர் ஒருத்தர் தான். அவர் என்ன முடிவு பண்றாரோ, அவர் என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறாரோ அதுதான் எங்களுடைய முடிவு. நீங்க திரும்ப திரும்ப வந்து ஜானா இருக்கட்டும், இல்லை இவர் சொல்றதா இருக்கட்டும், அவர் சொல்றதா இருக்கட்டும், எத்தனை முறை சுத்தி வந்தாலுமே இவர்களை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. ayyanathan மட்டுமல்ல, நாளைக்கு இவர்களுமே எங்க தலைவருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாருன்னா முதல்ல அவங்களுக்கு எதிராக குரல் கொடுக்குறது நாங்களா தான் இருப்போம்.
முழுக்க முழுக்க தன்னுடைய தொண்டர்களை நம்பி களம் காண்கிறார் விஜய். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முதல் மாநாடே அது வந்து வெளிப்படையாக சொல்லிடுச்சு.
ஆமா,
மக்கள் மத்தியிலையும் விஜய்க்கு அதாவது ஒரு மாற்று அரசியலாக விஜயை பார்க்குற காணொளிகளை நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம்.
இல்லை மாற்று அரசியல்னு இல்லை, நாங்கள் வந்து ஒரு முதன்மை சக்தியாக வரோம், ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாக இன்னொரு லக்கேஜாக வரலன்றது தெளிவாக சொல்லிட்டோம்.
ம்
அந்த இடத்துல நான் இதையும் பதிவு பண்ணிக்கிறேன்.
சரி, ஓகே. ஒரு முதன்மை சக்தியாக வராது. நிறைய இடங்களில் பேட்டிகளில் பார்க்குறோம், நாங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவோம், அது ஒரு மாற்றமாக இருக்கட்டுமே அப்படின்னு மக்கள் சொல்கிறத நான் சொல்கிறேன். அந்த காணொளிகளை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே திமுக கையாண்ட அதே தேர்தல் ஃபாலோஅப்ஸ் என்ன சொல்கிறது, பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்து தேர்தல் வகுப்பாளராக அந்த பொறுப்பை கொடுக்கறது, அவரை வச்சு பண்ணுறது, இது எப்படி அதுக்குள்ளே அடங்கும்? மக்களுக்கு மீண்டும் அதை நோக்கி ஒரு அவநம்பிக்கை ஏற்படாதா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. prashant kishor அவர்கள் வந்து தலைவருக்காக இல்லை தமிழக வெற்றி கழகத்துக்காக பணியாற்றுகிறார் அப்படின்னு எந்த அதிகாரப்பூர்வமான தகவலும் கிடையாது. அதிகாரப்பூர்வமான ஒப்பந்த தரவுகள் எதுவுமே கிடையாது. prashant kishor அவர்கள் வந்து எங்கள் தலைவரை சந்தித்திருக்கிறார். அங்கே சில ஆலோசனைகளோ சில டிஸ்கஷன்ஸோ நடந்திருக்கலாமே தவிர்த்து மற்றபடி வேற எந்த அதிகாரப்பூர்வமான தகவலும் கிடையாது.
மறுபடியும் அடுத்த நாள் ஒரு சந்திப்பு பொதுச் செயலாளரோட.
அதுதான் அந்த சந்திப்புகள் நின்று இருக்கு. பட் ஆனால் அது அதிகாரப்பூர்வமான அவர் வேலை செய்கிறாரா இல்லையான்றதுலாம் நமக்கு தரவுகள் கிடையாது. ஒன்று, இதை நான் கிளியர் பண்ணிடுறேன். இரண்டாவது, திமுக பாணியில் அப்படின்றத நான் ஏற்க மாட்டேன். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அரசியல் வியூக வகுப்பாளர்கள் இல்லாத கட்சியே கிடையாது. இன்றைக்கு பாஜக அரசியல் வியூக வகுப்பாளர் வச்சு தான் வந்தாங்க. காங்கிரஸும் பயன்படுத்தியிருக்கு, திமுக பயன்படுத்தியிருக்கு, அதிமுக பயன்படுத்தியிருக்கு.
இல்லை, அந்த தேவை தாவாக்கேக்கு இருக்கா?
சொல்றேன், தேவை அப்படின்றத விட இது வேற. நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு டெக்னாலஜி புதுசாக ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிக்கணும், அடாப்ட் பண்றோம். அது போல அரசியல்ல இன்றைக்கு காலகட்டத்தில் அந்த கட்சியை மக்கள்கிட்ட இன்னும் மெருகேற்றி கொண்டு செல்ல ஒரு டூல் அவசியமா இருக்கு. அந்த டூல் தான் இந்த அரசியல் வியூக வகுப்பாளர்கள். அதற்கு மேல இங்க ஒண்ணுமே கிடையாது. அந்த ஒரு டூல், அவர்கள் வந்து அரசியல் வியூக வகுப்பாளர் அப்படின்றவங்க கட்சியை இன்னும் மெருகேற்றி கொண்டு போற ஒரு டூலாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கே தவிர்த்து அவர்களை வைத்து தான் கட்சி அப்படின்றது கிடையாது. ஆனால் அந்த வியூகத்தின் அடிப்படையில் எப்படி கட்சி இயங்குகிறது அப்படின்றத பொறுத்து தான் வெற்றி தோல்வி எல்லாமே.
அரங்கிற்கு வந்து அனைத்து கேள்விகளுக்கும் பொறுமையாக பதிலளித்தவங்களுக்கு நன்றி. நன்றி.